பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் மாதிரி என்னைக்கா இருந்தாலும் ரோகிணி மாட்டுவாங்க, மாட்டணும் அப்படின்னு சொல்லி யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்களால வீடியோ கலெக்ட் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு எபிசோட் ரொம்பவே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லலாம். பல ட்விஸ்ட் என்ன நடக்கும் என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு இருந்துகிட்டே இருந்தது. ஆனா நமக்கு ஒரு விஷயத்துல நம்ம ரொம்பவே கிளியரா இருந்தோம். என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரோகிணி இப்ப மாட்ட மாட்டா அப்படின்றது நமக்கு ஆரம்பிக்கும் போதே தெரியும். இந்த பிரச்சனை வருது அப்படின்னா ரோகிணி கண்டிப்பா மாட்ட போறது கிடையாது, தப்பிக்க தான் போறா அப்படின்றது எழுதப்படாத ஒரு நியதி அப்படின்னு சொல்லலாம். சரி, இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆரம்பத்துல மீனா பூ கொடுக்கறதுக்காக இங்க வந்துகிட்டு இருக்கும்போது பிரவுன்மணியை பாக்குறாங்க, பார்த்து ஃபாலோ பண்ணி வர்றாங்க. ஒரு கட்டத்துல அவர் எஸ்கேப் ஆயிடுறாரு. எஸ்கேப் ஆனவர் நேரம் எங்க போறாரு அப்படின்னா ரோஹிணி மனோஜோட கடைக்கு போய் தஞ்சம் புகுறாரு. அப்ப வித்யாவும் அங்கதான் இருக்கிறாங்க. அப்ப இந்த மாதிரி என்ன மீனா துரத்துனா அப்படின்ற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்திலே பாத்தீங்கன்னா மீனாவும் அதே இடத்துக்கு வர, இப்போ ரோஹிணிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. ஆனா ஏதாவது ஒண்ணு பண்ணி தான் ஆகணும். உடனே நம்ம ரோஹிணி என்ன பண்றாங்க அப்படின்னா வித்யா கிட்ட சொல்லி, இவரை எங்கேயாவது ஒளிச்சு வைமா தயவு செஞ்சு, மீனா வந்துட்டு அவ கண்ணில் மாட்டினா அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பிரவுன் மணியை கூட்டு போய் ஒளிச்சு வச்சிடுறாங்க. மீனா பூவை கொண்டுட்டு ரோஹிணி கிட்ட வர்றாங்க. ரோஹிணி எந்த போட்டோக்கு போடணும் அப்படின்னு சொல்லுங்க, நான் போட்டுறேன் அப்படின்ற மாதிரி மீனா சொல்றாங்க. அதற்கு ரோஹிணி இருந்துகிட்டு, இல்ல மீனா நீங்க கொடுங்க நானே போட்டுக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஆர்கியூமெண்ட் பண்றாங்க. அப்போ மீனா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்ல ரோஹிணி பரவாயில்ல, எந்த போட்டோக்கு போடணும் அப்படின்னு சொல்லுங்க, நானே போடுறேன். ஏன்னா எல்லா கடைக்கும் நான் போய் பூ போடுறதுனால அவங்க என்னதான் போட சொல்லுவாங்க, நானே போடுறேன் அப்படின்ற மாதிரி நம்ம மீனா சொல்றாங்க. எங்க மீனா கிட்ட நம்ம மாட்டிக்கிருவோமோ அப்படின்ற பயத்துல இருக்கிற ரோஹிணி, இல்ல மீனா இருக்கட்டும், உங்களுக்கு எதுக்கு சிரமம், நான் போட்டுக்கிறேன், நீங்க பூ கொடுக்குற வேலையை மட்டும் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பூவை வாங்கிட்டு கொஞ்ச நேரத்துல பேசிக்கிட்டு இருக்காங்க. எதை பத்தி அப்படின்னா பிரவுன்மணியை பத்தி தான் பேசுறாங்க. ரோஹிணி நான் உங்க மாமாவை பார்த்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அதற்கு ஒரு நிமிஷத்துல ரோஹிணியோட முகமே மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரோஹிணி என்ன சொல்றாங்க அப்படின்னா, வாய்ப்பே இல்லை, எங்க மாமாவை நீங்க பார்க்கணும் அப்படின்னா துபாய் தான் போகணும், இங்கெல்லாம் அவர் கிடையாது அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் பண்றாங்க. மீனா வந்து இல்ல நான் உங்க மாமாவை தான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்றாங்க. அதை ரோஹிணி ஏத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல முத்து வர்றாரு. முத்து வர்றதை பார்த்து மீனா கதிர்ச்சி, என்னங்க இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி கேட்க, அது இருக்கட்டும் மீனா, நீ எங்க இந்த பக்கம் அப்படின்ற மாதிரி அவர் திருப்ப கேட்கிறாரு மீனா பார்த்து. அப்போ நான் அந்த மாதிரி பூ கொடுக்க வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல என் ஃப்ரெண்டுக்கு நான் ஃப்ரிட்ஜ் வாங்க வந்தேன் அப்படின்ற மாதிரி அவரும் சொல்றாரு. அப்போ வாங்க போய் ஃப்ரிட்ஜை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஃப்ரிட்ஜா பாக்குறாங்க. அதுல ஒரு பிரிட்ஜுக்குள்ள பாத்தீங்கன்னா மணி இருக்கிறாரு. மணி கண்டிப்பா மாட்ட மாட்டார் அப்படின்னு சொல்லி நமக்கு நல்லாவே தெரிஞ்சாலும் ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஒருவேளை பிரிட்ஜை திறப்பாங்களா, திறந்தா பிரவுன் மணி மாட்டுவாரா அப்படின்னு சொல்லி பல எதிர்பார்ப்புகள் இருந்தாலும் ஆனா அங்க எதுவுமே நடக்க போறது கிடையாது அப்படின்றது நமக்கு நல்லாவே தெரியுது. சரி, இப்ப வந்து ஒவ்வொரு பிரிட்ஜா பார்க்கும்போது மனோஜோட ரியாக்ஷனை பார்க்கணும். இவங்க எல்லாம் பிரிட்ஜ் வாங்க வந்துட்டாங்க, இவங்க எங்க பிரிட்ஜ் வாங்க போறாங்க, சும்மா ஏசி காத்து வாங்க வந்திருப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. இது முத்துவுக்கு ரொம்பவே எரிச்சல் அடைய வைக்குது. ஒரு கட்டத்துல பிரிட்ஜ் எல்லாம் பார்த்துட்டு எனக்கு இந்த பிரிட்ஜ் பிடிச்சிருக்குப்பா, எப்ப வந்து டியூ பே பண்ணலாம், எவ்வளவு பே பண்ண, இஎம்ஐல பே பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்லும் போது தான் நாங்க வந்து இஎம்ஐ எல்லாம் பே பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி ரொம்ப ஸ்ட்ரிக்டா சொல்றாங்க. ஏன்டா ஏன் கொடுக்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி ஆர்குமெண்ட் பண்றாரு நம்ம முத்து. ஆனா இது எங்க கடை, நாங்க எடுக்கிறதா முடிவு அப்படின்ற மாதிரி ரோஹிணி மனோஜ் சேர்ந்து சமாளிக்கிறாங்க. ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா ஒரு பெரிய விஷயம் நடந்தது. இவங்க வந்து தினேஷ்க்கு கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் மூணு லட்சத்துக்கு ப்ராடக்ட்லாம் கொடுப்பாங்க, என்னோட கஸ்டமர் அப்படின்னு சொல்லி சொல்லும் போது மனோஜ் வந்து அமைதியா தான் இருப்பாரு. இப்ப தன்னோட சொந்த அண்ணனுக்கு கொடுக்கும்போது பாத்தீங்கன்னா ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்கிறாரு. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது அப்படின்றது இனி வர்ற எபிசோட்ல தெரியும். Thank you for வாட்சிங்.